அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து நம்பிக்கையாளரின் நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலைவாசலம் அவர்கள் கூறினார்கள் இறை நம்பிக்கையாளரின் நிலையை கண்டு நான் வியப்படைகிறேன் அவரது வாழ்வின் அனைத்து அம்சங்களும் அவருக்கு நன்மையாகவே அமையும் இறை நம்பிக்கையாளருக்கு அல்லாமல் வேறவருக்கும் இந்த பாக்கியமானது கிடைப்பதில்லை இறை நம்பிக்கையாளருக்கு ஏதேனும் மகிழ்ச்சி ஏற்பட்டால் அவர் நன்றி செலுத்துகிறார் அது அவருக்கு நன்மையாக அமைகிறது அவருக்கு ஏதேனும் துயரம் நேர்ந்தால் அவர் பொறுமை காக்கிறார் அதுவும் அவருக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது இந்த செய்தி சுகை ரதி அன்பு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு இரண்டு ஆறு என்ற எண்ணிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நம்பிக்கையாளரான ஒருவர் இந்த உலகின் மூளை முடுக்கெல்லாம் கொண்டிருக்கக்கூடிய சமூகமும் இந்த நிலைக்கு சமீப காலமாக வந்துவிட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது மன நிம்மதியான வாழ்க்கைக்கு இஸ்லாம் கூறும் நிறைவான வழிகளை தெரிந்து கொண்டு அந்த வழிகளில் அந்த வழிகளின் மூலமே நாம் நிம்மதியை பெற முயற்சிக்க வேண்டும் அதுதான் நம்பிக்கையாளருக்குரிய அழகும் உயரிய பண்புமாகும் ஆணாயினும் பெண்ணாயினும் எவர் நம்பிக்கை கொண்டவராக இருக்கும் நிலையில் நற்சையில் புரிகிறாரோ அவரை இவ்வுலகில் நாம் தூய நிம்மதியான வாழ்வோ வாழச் செய்வோம் அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு சூரத்து நகல் வசனம் தொண்ணூத்தி ஏழிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகின்ற இமாம் இபனு கசீர் ரஹமத்துல்லாகி அழகிய அவர்கள் நிம்மதியான வாழ்க்கை என்று விளக்கம் அளிக்கிறார்கள் மனித வாழ்வென்பதை இரண்டு அடிப்பக அடிப்படைகளை மையமாக கொண்டு நம்மை படைத்த அர்ஷகன் இயக்கிக் கொண்டிருக்கிறார் இன்பம் துன்பம் என்ற இரண்டு அடிப்படைகளில் மாறி மாறி அவன் வாழ்க்கையை கழிக்க வேண்டியிருக்கின்றது இவ்விரண்டு நிலைகளிலும் ஓர் இறை நம்பிக்கையாளர் அவர் மட்டுமே நிம்மதியாக வாழ முடியும் என்று நபிசல் அல்லா குலைவு அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் அல்லாகும் அவனுடைய தூதர் அல்லா குலைவர் செல்லும் அவர்களும் உலகில் மனித சமூகத்தின் முற்றத்தில் போட்டுடைக்கின்ற மிகப்பெரிய உண்மை இதுதான் இந்த உலகத்தில் நம்பிக்கையும் நல்லறங்களும் அண்ணாவிற்கு நன்றி செலுத்துகின்ற பண்பும் சோதனையின் போது பொறுமையை மேற்கொள்கிற பண்பும் இவைகளை உள்ளடக்கி கொண்டிருக்கக்கூடிய அதுதாகவையும் அவன் தூதரையும் உண்மையாக நம்பிக்கை கொண்டிருக்கிற ஓர் நம்பிக்கையாளரால் அவரால் மட்டுமே உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியும் நிம்மதியை தருகின்ற அம்சங்கள் எவைகள் என்று இஸ்லாம் இனம் காட்டியது போன்று நிம்மதியை இழக்கச் செய்கிற அம்சங்களையும் இஸ்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறது நாம் இந்த இரண்டு அம்சங்களையும் தெரிந்து கொள்வதோடு மனித வாழ்க்கை குறித்தான அடிப்படை அம்சங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டால் மாத்திரமே இஸ்லாம் வழிகாட்டுகின்ற நிம்மதியான நிறைவான வழியில் நிவாரணம் பெற முடியும் என்பதை இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா نمکی ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ